நண்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் மிளகா ரகங்களில் பெஸ்ட்டாக ஒரு ரகம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் தக்காளி ரகம் பற்றி ஒன்று பார்க்கலாம். மிளகா கத்திரி ரகங்கள் மாதிரியே தக்காளியிலையும் எக்கச்சக்கமான ரகங்களை பார்க்குறோம். சாதாரணமாக பார்க்குற நம்ம ஒரு நாட்டு தக்காளியிலேருந்து கொடி தக்காளி, காட்டு தக்காளி, மஞ்சள் தக்காளி, கருப்பு தக்காளி, பியர் டொமேட்டோ, காஷி டொமேட்டோன்னு நமக்கு தெரிஞ்ச தக்காளி ரகங்களே எக்கச்சக்கமாக இருக்குது. வழக்கம் போல் வித்தியாசமாக வளர்க்குறோன்னு நாமளும் ஏதாட்டு கண்காட்சியில் கிடைக்கிறத வாங்கி ஆரம்பிக்கிறோம். சகஜா சீட்ஸ் வெப்சைட்லேயே முப்பத்தி நாலு தக்காளி ரகங்களோட விதைகள் இருக்குது. இவ்வளோ ரகங்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பான ரகம்னு சொல்லிட முடியாது. கொட்டி கிடக்கிற இந்த தக்காளி ரகங்களில் சிறப்பான ரகம் ஒன்று பற்றி பார்க்கலாம். சிறப்பான ரகம்னா ஒரு சில விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கிடலாம். முதல்ல அந்த தக்காளி நம்ம ஒரு நாட்டு தக்காளி மாதிரி ஒரு பாரம்பரிய ரகமாக இருக்கணும். புளிப்பாக குழம்புக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். பெருசாக பராமரிப்பு இல்லாமல் ஈஸியாக வர்ற ஒரு ரகமாக இருக்கணும். இலை சுருட்டல், என்ட்ராட் மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருந்தால் இன்னுமே சிறப்பு. முக்கியமாக விளைச்சல் சிறப்பாக இருக்கணும். சும்மா சாம்பிளுக்கு ஒரு நாலு மட்டும் காய்ச்சிட்டு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு சில தக்காளி ரகங்களை சொல்லலாம். அதில் ஒன்று தான் இந்த ஆப்ரிக்கன் டாகோன்னு சொல்கிற இந்த தக்காளி ரகம். லைபீரியா தக்காளின்னு ஓரளவுக்கு நிறைய பேருக்கு அறிமுகமான ஒரு தக்காளி தான் இது. போன வருஷம் மற்ற தக்காளி ரகங்கள் கூட இந்த தக்காளியும் ஒரு மேட்டுப்பாத்தியில் ஆரம்பிச்சிருந்தேன். சுத்தமாக பராமரிப்பு கிடையாது. தக்காளி எல்லாமே தரையோட தரையாக கிடந்துச்சு. பெருசாக விளைச்சலும் இல்லாமல் போயிட்டு. ஆனால் இந்த ஒரு தக்காளி ரகம் மட்டும் விளைச்சல் அள்ளி கொடுத்துட்டு இருந்துச்சு. அப்போ தான் இதை தனி ஒரு ரகமாக ஆரம்பித்து எப்படி ஒரு விளைச்சல் வருதுன்னு பார்க்கலான்னு இந்த பட்டத்தில் இந்த ரகத்தை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி ஆரம்பிச்சிருந்தேன். போன பட்டத்தில் எல்லா ரகமுமே ஒரே பாத்தியில் ஆரம்பித்ததுனால விதைகள் சேகரிக்கலை. விதைகள் இந்த தடவை புதுசாகவே சகஜா சீட்ஸ் வெப்சைட்லேருந்தே வாங்கியிருந்தேன். முளைப்புத்திறன் சிறப்பாக இருந்துச்சு. ஒரு இருபத்தஞ்சி செடிகள் அளவுக்கு நர்சரி ட்ரேயில் ரெடியாக இருந்துச்சு. நாற்றுகள் எடுத்து வைக்க லேட் பண்ணி கிட்டத்தட்ட முத்தின நிலையில தான் பாத்திகள் எடுத்து வச்சேன். ரெண்டு செட்டாக கனவு தோட்டத்தில் ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் கொஞ்சமும் மிஞ்சின கொஞ்சம் நாற்றுகளை வீட்டு தோட்டத்தில் மேட்டு பாத்தியிலையும் வச்சு விட்டேன். நாற்றுகள் ரொம்பவே முத்திருந்துச்சு. என்னத்தை பிடிச்சி வரப்போகுதுன்னு ஒரு சந்தேகத்தோடு தான் வச்சு விட்டேன். நர்சரி ட்ரேயில் நாலஞ்சு விதைகள்னு மொத்தமாக போட்டு நாலஞ்சு நாற்றுகள் மொத்தமாக வளர்ந்துருந்துச்சு. பொதுவாக பாத்திகளை வச்சு விட்டதும் ஒரு நாற்றை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் நீக்கிடுவேன். இந்த தடவை அதையும் பண்ணலை. மொத்தமாக நாலஞ்சு நாற்றுகள் ஒரே இடத்துல அப்படியே விட்டாச்சு. அத்தனை செடிகளுமே ஈஸியாக வளர்ந்து வந்தது. நானும் கூடுதலாக இருக்க செடிகளை நீக்காமல் அப்படியே விட்டுட்டேன். இந்த ரகம் ஒரு காட்டு செடி மாதிரி காட்டுத்தனமாக படரும். செடியோட வளர்ச்சி பார்த்தா கொஞ்சம் கொடி தக்காளி மாதிரி தான் வருது. இந்த லைபீரியா தக்காளி சிறப்பு என்னென்னா கொத்து கொத்தாக பூக்கும். பூ உதிர்வு பெருசாக இருக்காது. பூ உதிர்துன்னு தேமோர் கரைசல்லாம் தெளிச்சிட்டு கிடக்க வேண்டியதில்லை.
ஒவ்வொரு காம்புலையுமே பிஞ்சுகள் அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் வைக்கும். வருஷ வரிசையாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். தக்காளியும் பார்க்குறதுக்கு நம்ம ஒரு நாட்டு தக்காளி மாதிரியே வரி வரியான ஒரு அமைப்பில் குட்டி குட்டி பூசணி மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரே ஒரு வித்தியாசம், தக்காளி கீழே குமிழ் மாதிரி வரும். இது ஒன்று தான் இந்த தக்காளியை வித்தியாசப்படுத்தி காட்டும். தக்காளியோட சைஸ் நாட்டு தக்காளி அளவுக்கு பெருசாக வராது. ஆனால் பியர் டொமேட்டோ கொடி தக்காளி மாதிரி ரொம்ப சின்னதும் கிடையாது. ஒரு மீடியம் சைஸில் வர ஒரு தக்காளி இது. அதனால் ஓரளவுக்கு நல்ல விளைச்சல் எடுத்தாலும் வீட்டு தேவையான அளவுக்கு தக்காளி சேர்ந்துடும். சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால காய்ச்சதும் சப்போர்ட் இல்லைனாலும் மண்ணில் விழுந்துடாது. நாட்டு தக்காளிலாம் சரியான சப்போர்ட் கொடுக்கலனா பழம்லாம் மண்ணில் தான் கிடக்கும், நிறைய அழுகி வீணாக போயிடும். இந்த லைபீரியா தக்காளி தரையில் எப்படி விட்டாலும் பழங்கள் மண்ணில் அந்தளவுக்கு விழாது. அதனால் பராமரிப்பே இல்லைனாலும் தக்காளி அந்தளவுக்கு அழுகாது, தேவையான அறுவடை கிடச்சிருது. நானும் நாட்டு தக்காளியை வருஷம் வருஷம் ஆரம்பித்து ஒழுங்காக சப்போர்ட் கூட கொடுக்க டைம் இல்லாமல் அப்படியே விட்டு காய்ச்சும் பலன் இல்லாமல் போயிடும். அப்போல்லாம் காப்பாற்றி விடுறது இந்த ஆப்ரிக்கன் டாகோ தக்காளி தான். இந்த சீசனில் எடுத்த ஒரு சில அறுவடைகளை வேகமாக பார்த்துடலாம்.
பராமரிப்பு பெருசாக இல்லாமல் வீட்டு தேவையான அளவுக்கு நல்ல ஒரு விளைச்சல் எடுக்கணும். தக்காளியும் குழம்புல பயன்படுத்துகிற அளவுக்கு புளிப்பாக இருக்கணும்னா இந்த தக்காளி ரகம் ஆரம்பித்து பாருங்கள். விதைகள் இப்போ சகஜா சீட்ஸ் வெப்சைட்லேயே கிடைக்குது. வாங்கி இந்த தைப்படத்துக்கு ஆரம்பித்து பார்க்கலாம். நானும் இந்த சீசனில் விதைகள் சேகரித்த பிறகு சொல்கிறேன். அவ்வளோதாங்க. நூறு வகை கத்திரி நூறு வகை தக்காளின்னு இருந்தாலும் ஒரு சில ரகங்கள் தான் சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு ரகத்தை அதோட சிறப்புகளை சொல்லி அறிமுகப்படுத்துகிற ஒரு வீடியோ தான் இது. இந்த தக்காளி அறுவடை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.